தேவனுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஜனங்களிடத்தில் கர்த்தர் பார்க்கிறார். ஐயா, சுவிசேஷ புஸ்தகத்தில் சொல்லுகிறாங்க, இதுவும் சுவிசேஷ புஸ்தகம் தான். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும், எங்களை சுகமாக்கும், சுகமாக்க விரும்புகிறாயா, உமக்கு சுத்தமானால் எங்களுக்கு சுகமாக்கும். ஐயா கண் தெரியல, ஐயா வாய் பேச முடியல, வேலைக்காரன் சுத்தமாக வேண்டும், பிள்ளையை நீரில் தள்ளுகிறது, நெருப்பில் தள்ளி விடுகிறது, ராவி அவனால் கழிக்கிறது, இப்படியெல்லாம் இருந்த கூக்குரல்ல இதுங்க வாயே திறக்கல, ஜெபிக்கலன்னு இல்லை, அவங்க அவ்வளவா சத்தியத்தில் ஊறுகிறாங்க. சத்தியம்தான் விடுதலை தர வேண்டும். இந்த இடத்துல கர்த்தர் வனாந்தரமான இடமாயிற்று, புசிக்கிறதற்கும் இவர்களிடத்திலே ஒன்றுமில்லை. ஆகையால் இவர்கள் சுற்றில கிராமங்களுக்கு போய் தங்களுக்காக அப்பங்களை வாங்கி கொள்ளும்படி இவர்களை அனுப்பிவிடும் அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். சீடர்களுடைய ஜெபம் இப்படி தான் இருக்கிறது. இது சாதாரண ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கே மண்டையை போட்டான்னா ஆஸ்பத்திரியும் சின்னது, அதனுடைய நிர்வாகத்திறன் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுக்கோப்புக்குள்ளே இருக்கும். எல்லோரும் அடிக்க வந்துட்டாங்கன்னா ஆஸ்பத்திரியை நொறுக்கிடுவான், நாளைக்கு பிரச்சனை ஆகிடும் ஒரே பேஷண்ட்டால். அதனால் பெரிய ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்துருவாங்க. இதை விட பெரிய இடமா கூப்பிட்டு போங்க, ஆம்புலன்ஸ் நம்மக்கிட்டே தான் இருக்குது, எடுத்துன்னு போங்கன்னு எடுத்துன்னு போய் எப்படியாவது இங்கேருந்து கலப்பை தான் பார்ப்பான். போகிற கேஸ் இல்லையா, கேஸாக பார்ப்பான். சீடர்கள் அமுச்சிடலாம், டைம் ஆகுது, அமுச்சிடலாம், சாப்பிட்ணும், அதுங்க வனாந்தரமான இடம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லாததை பேசுகிறவர்களாக அபிஷேகம் இல்லாத சீடர்கள் இவர்கள். சீடர்கள் என்று பொதுவாக சொல்ல, இவர்களுக்கு அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே வந்த அந்த பெரிய அபிஷேகம் வருவதற்கு முன்பு இவருடைய மனநிலை இப்படி தான் இருக்கிறது. பாருங்க, எந்த இடத்துல போய் லாக் ஆகிருக்கிறீங்கன்னு பாருங்க. இது வனாந்தரமான இடம், இது முடியாது, அனுப்பிடலாம் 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 அனுப்பிடலாம். இவர்களால் ஒன்றும் பண்ண முடியல. பசிக்குது, புசிக்கணும்னு தெரியுது, பசிக்குதுன்னு தெரியுது, ஒன்றும் இல்லைன்னு தெரியுது. இது என்ன, அவர்களிடத்தில் ஒன்றும் இல்லை. அன்னையும் சரி இன்னைக்கும் சரி, சீடர்கள் அபிஷேகம் பண்ணப்படாததினுடைய விளைவு இப்படி. இது அபிஷேகம் பண்ணப்பட்டதும் அபிஷேகத்துக்குள்ளே இருந்து ஊழியம் செய்ய முடியாமல் இருக்குது. ஒன்றும் இல்லைன்னா அமுச்சிடுவான். இவர்களிடத்தில் ஒன்றுமில்லை, இவர்களை அனுப்பிவிடலாம், அவரிடத்தில் ஏதாவது இருந்தால் அவளை தக்க வைத்துக் கொள்ளலாம். அதுதான் சீடர்களுடைய மனநிலையாக இருக்குது. அன்றும் சரி இன்றும் சரி அப்படி தான் இருக்குது. கோய்த்து கொள்ள வேண்டாம், வசனத்தை நான் சொல்கிறேன். இதான் இந்த மாதிரி இடத்துல போய் லாக்காக இருந்தீங்கன்னா புரிஞ்சு கொள்ளுங்க, உனக்கு மேலே இருக்கிற தலைமைத்துவம் சரியில்லை, உனக்கு ஒன்றும் இல்லை என்பதனால் அனுப்பிவிட நினைக்கிறார்கள் என்றால் அந்த நிர்வாகம் சரியில்லை, அந்த தலைமைத்துவம் சரியில்லை, அது அபிஷேகத்துக்குள்ளே இல்லை. உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா உனக்குள் இருக்கிறத அவனால் கண்டுகொள்ள முடியல, உன்னை அனுப்பிவிட தான் நினைக்கிறான்.